அட உன் வாய் வேற பேசி தொலை.
அட அதாம்மா பேசுறேன்.
பேச சொல்லியா?
ஹாய் பாப்பா, உங்க பேர் என்ன? பேசிட்டேன். கேக்குதா இல்லையாடி?
நல்ல அபிநயம் பண்றாரு, பரவாயில்ல.
அபிநயம் பேசிட்டேம்மா, உங்க பேர் என்ன?
ஓஹோ, அத கேக்குறீங்களா? நல்ல கேளுங்க. ஏங்க 5 கை காட்டிக்கு வெளி கேக்குறாரு.
அஞ்சு.
நத்தத்துக்கு முன்னாடி தாங்க இருக்குது 5 கை காட்டி.
எந்த ஊரு? அஞ்சு கேட்டு கேட்கல, உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
அட பாவி, ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தட்டியும் பேனா வாங்கி பத்திரத்தை எழுதி தர்றேங்கிறானே, சரியான லொப்ப பயலா இருப்பான் போல இருக்கு.
சொல்லுங்க.
ஏலே தம்பி, ஏய் தம்பி, எப்பா ஒரு டேய் டேய் பிள்ளைக்கு வாங்கி
மசூர்ல எழுதி தரேன். என்ன பாப்பா? என்னப்பா? எப்பா பிள்ளைக்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சோதிச்சு பாத்துறேன். இந்த பிள்ளைக்கு இங்க தமிழ்ல இதுக்கு என்ன உன் பேரு கேட்டா தெரியல, இங்கிலீஷ்ல கேட்டு பார்ப்போம். Hi, what is your name? What is your name?
அப்படியா? 100 நாள் வேலைக்கு நீ சேரணும். உனக்கு Aadhaar card, ID card, credit card இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வா. ஊர் பஞ்சாயத்து நாட்டாம என்னுடைய மச்சான், நான் உனக்கு வேணா சிபாரிசு பண்ணி நான் வேலை வாங்கி தரேன்.
தயவு செஞ்சு எந்த வேலைக்கு வேணா சேர்ந்துருவேன், இந்த 100 நாள் வேலைக்கு நான் சேர மாட்டேன். அண்ணே முந்தானத்து அண்ணே சத்தியமா நடந்ததுண்ணே. வயக்காடு பக்கம் மதியம் தானே வயிற்ற கலக்கிருச்சுன்னு போனேன்.
காசு ஒரு மாசம்
தூரத்துல இருந்து பார்க்க புளிய மரத்துக்கிட்ட ரெண்டு நைட்டி போட்ட பிள்ளைங்க ஸ்கிப்பிங் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. அடாடாடா, நம்ம ஊர்ல மட்ட மதியானத்துக்கு ரெண்டு பிள்ளைங்க நைட்டியோட தலையை விரிச்சு போட்டு ஸ்கிப்பிங் விளையாடுறதுன்னு முன்னாடி போய் பார்த்தா குளத்து வேலைக்கு வந்த எங்க அப்பத்தாவும் அது கூட இருக்க இன்னொரு கழட்டு முட்டை ரெண்டு நைட்டியை போட்டு ஸ்கிப்பிங் ஆடிக்கிட்டு இருக்குதுங்க.
வேலை செஞ்சு அம்மா
மூஞ்சிய முன்னாடி பார்த்தா தான் தெரியுது அப்படி இருக்குது. எனக்கு அந்த வேலை வேணாமா. இங்க வா, நான் கேட்டது அது இல்லம்மா.
உட்காரு கொஞ்ச நேரம்.
What is your name? உங்க நேம் நேம்.
அப்படி சொல்றீங்களா? ஏங்க இங்க பாத்தீங்களா, நல்ல பண்ணி பிய்ய தின்ன மாதிரி தின்னா மூச்சு முட்டுற அளவுக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
கோழிக்கறி வேணுமா, ஆட்டுக்கறி வேணுமா, ஆட்டு முட்டை வேணுமா, கோழி கொட்டை வேணுமான்னு கேட்டு நல்லா தின்னானே. இப்ப சாப்பிட்டு 5 நாள் ஆச்சு, ஒரு வயசு ஒரு குடும்பம்னு கேக்குறானே. இந்த ஆளை கொண்டு போய் எங்க விடுறது?
ஐயோ, என்ன இங்கிலீஷ் ஹாஸ்டல்ல கொண்டே விடுங்கடா.
ஹாஸ்டல்ல
விட்டுறலாம்
ஒன்னே ஹாஸ்டல்ல விடணும்.
ஹாஸ்டல்ல விட்டணும்ன்றான்.
தமிழும் தெரியல, இங்கிலீஷும் தெரியல. அண்ணே நமக்கு தெரிஞ்ச ஹிந்தி, மேரா நாம் ஹிந்தி, குச் குச் கோத்தா ஹே, துமாரே நாம் கியா ஹே, ஹாய் லடுக்கி.
போடா கடைக்கு.
கடுக்கியா? எங்கிட்ட இருந்து அசரீரி கேக்குது கடுக்கி குடுக்கின்னு. அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். ஹாய் லடுக்கி, துமாரே நாம் கியா ஹே, உங்க பேர் நாம் நாம் கியா ஹே, ஆப்கா நாம் கியா ஹே.
யாரு பத்த பிள்ளையோ ஊர் தவறி வந்துருச்சான். யாராச்சும் காசு கொடுத்தா பஸ் ஏறி போயிருவேங்கிறான்.
அந்த குச்சியை 2 நிமிஷம் கொடுங்க.
ஊருக்குள்ள இத்தனை பேர் இருக்கீங்க, ஏதோ உங்களால முடிஞ்சது 1 ரூபாயோ 2 ரூபாயோ கொடுத்து வெளியே போய் சேரட்டும்.
பெருசு ஆயா என்ன பெத்தார், அந்த குச்சியை கொடு. அந்த பிள்ளைக்கு அது பத்துமோ என்னமோ, நல்லா மண்டை உடச்சு மாவுளுக்கு போட்டு விட்டுருவேன். இந்தாமா, தமிழும் தெரியல, இங்கிலீஷும் தெரியல, ஹிந்தியும் தெரியல. அண்ணே சைகளை கேட்டு பார்ப்போம், சைகளை கேட்டு பார்ப்போம்.
கேளு கேளு.
நல்லா இருக்கீங்க. பா பா ஈக்கி ஈக்கி ஈக்கி.
போயா லூசு பயலே. ஏய்யா இவ்வளவு பெரிய புள்ள நான் வந்து நிக்கிறேனே, எங்க அப்பத்தா வயசுக்கு வந்துருச்சான்னு கேக்குறியே, ஏன் பரிசம் போட போறியா?
கிறகமா உங்க அப்பா தான் வயசுக்கு அந்த முகூர்த்த கூட கூட போறேன் நானு. அடி லூசு முண்டை. அண்ணே இப்பத்தானே ஒண்ணு கண்டுபிடிச்சேன், இப்பதான் தெரியுது எங்க தங்கம். என்ன பெத்த ஏஜென்ட் எங்க ரெண்டு பிள்ளைய கூட்டு வரேன்னு சொன்னி, எப்படி செவிட்டு முண்டைய கூட்டி வந்து மாட்டி விட்டியே. உனக்கு ஜோடி எனக்கு ஜோடி கேட்டா உனக்கு ஜோடியை கூட்டு வந்திருக்க. சாமி எங்க போனாரு சாமி? ஆயா என் தொண்டைக்கு பேசியே சாக போறேன். கோயா பேருக்காங்களா அப்பா?
அத கேக்குறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
அதாம்மா உங்க அப்பா அம்மா.
அத கேக்குறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்றேன் லூசு முண்டை, நான் சொல்றது புரியலையா? உங்க மீச அப்பா
அதான் மயில வரைஞ்சிருக்கேல, அடுத்தது சொல்லுடா கேன பையல.
ஹலோ எஸ்கூஸ் மீ, அதுலமா மூக்குத்தி.
மூக்குத்தி வேணுமா? அட பாவி, தங்க விற்கிற விலைக்கு நான் உனக்கு ஓசிலியா கொடுத்துட்டு போவேன்.
ஐயோ
ஏன் இந்த பையன் இப்படி இருக்கியா? ஏங்க நல்ல அழகான கண்ணு, அழகான காது, இப்படி எல்லாம் கொடுத்த கடவுள் வாயில கொண்டு போய் வச்சிருக்கான் பாரு. ஊரே சேர்ந்து இவனுக்கு.
ஆமா வச்சிருக்கியா.
ஏங்க ஊரே கொண்டு போய் வாயில வச்சா என்ன ஆகும் இவன் வாய்? ஐயோ
ஆண்டவா, இப்படி பேரு கேட்கவே மணி இப்ப 1 மணி ஆகி போச்சு. இன்னும் பேர் இன்னும் வேலை விஷயம் இல்லவனே. இதுக்கப்புறம் நம்ம வேலை காமிச்சிடணும். பிள்ளைக்கு ஸ்பீக்கரை விட்டு மைக்கை விட்டு தெரிஞ்சு போச்சு. பாப்பா இங்க வா, வா இங்க வாமா, இங்க ஸ்டாண்ட், இங்க வா.
சொல்லு சொல்லு.
அங்க பாரு, வெள்ளக்காக்கா வெள்ளக்காக்கா.
ஏய்யா போனா போகுது, தெரியாதாமல புரியாதாமல கண்ணு நல்லா இருக்கு காது நல்லா இருக்குன்னு முத சொன்ன மாதிரி இப்ப நல்ல வாய் பேசுவாரு. என்ன பார்த்து என்ன கேட்டா 5 பேர் வந்து வாயில கொடுக்கணுமா? ஓ வாயில ஊறவே சேர்ந்து மூத்திரத்தை அடிச்சு ஊத்த வச்சிருவேன். யார் வாயில யார் கொடுக்கறது? ஏண்டா என்ன பண்ற?
ஏமா அப்ப உங்களுக்கு காது கேட்கும்.
என்ன நான் பேசுறேன் நீ ஆடுற? காது நல்லாவே கேட்கும்.
நீங்க அப்ப மிஸ்டர் சிகட்டு முண்டை கிடையாது.
ஏ லூசு போயில, யார செவிட்டு புண்டிடுற? ஏண்டா கேன முண்டா?
ஏய் மரியாதை கொடுத்த மரியாதை எடுக்கிறான்.
நீ மரியாதை கூட நான் மரியாதை. B
C E G அதுக்கு மேல தெரியல இப்ப லூஸ் முண்டைக்கு.
C O
எப் ஜி அதுக்கு அடுத்து ஐ அடுத்து பள்ளியோட நடத்துங்கப்பா.
எஃப். என்ன கடா நீங்க அவனு அந்த ஆளோட சேர்ந்துட்டு வளர்றீங்க?
ஆமா. ஏய் இந்தமா எடுத்து பேசுவோம்ல.
ஜிக்கு அப்புறம் என்னடா? பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
ஜான் பிள்ளை ஆண் பிள்ளை,
ஆண் பிள்ளைய பெத்து கொடுக்கக்கூடிய பெண் பிள்ளை நான்.
அந்த பெண் பிள்ளையை பெக்க வைக்கிறதுக்கு முயற்சி செய்யறவன் ஆண் பிள்ளை.
ஓ தயவே இல்லாம பெக்க முடியும் என்னால்.
காசிநாதா கங்காதரா, என்ன சொன்ன?
உன் தயவே இல்லாம என்னால பெக்க முடியும்.
முடியாது.
ஏன் முடியாது?
இந்த உலகம் இருக்க வரைக்கும் ஒரு ஆண் தயவுலமா பெண்ணால பிள்ளை பார்க்க முடியாது.
யார் சொன்னது?
ஏன்
பெக்கிறதுக்கு என்னையா நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? நான் கேக்குறேன்.
ஏமா ஏன் நீ
தம்மா துண்டு ஊசி போதுமையா, நீ என்னமோ கையில புடிச்சுக்கிட்டே அலையிறவனாட்டம் பேசுற.
அந்த ஒரு கரத்துக்கு தான் இல்ல இல்ல, இந்த 2025 எப்படி போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியாது.
உன் ஜாமான் சட்டை தூக்கிட்டு போயா ஊரை பக்கம்.
இந்த பிள்ளை பெக்கிற ஒரு கரகத்துக்கு மட்டும்தான் இவன் கல்யாணமே முடிக்கிறான். அதுவும் நீங்க எங்க தயவில்லைன்னு நினைச்சுக்கவே, அவன் சம்பாரிச்சு குடிச்சு கும்ம கொடுக்க.
ம்
இப்பெல்லாம் பூரா ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் முடிச்சுட்டு போறேன், பொம்பளை பொம்பளை கல்யாணம் முடிச்சுட்டு போகுது.
சந்தோஷமா இருக்கட்டும். யார் வேணா.
சரி, நீ ஊசியை போட்டு பிள்ளை வைக்கிறீங்களா?
ஆமா.
ஊசியை போட்டு பிள்ளை வைக்கிற அந்த ஊசிக்கு மருந்து கூட ஒரு ஆம்பளை தானே கொடுக்கணும்.
என்ன ஏய்யா, அந்த காலத்துல குந்தி தேவி பெத்துச்சு கர்ணனை, ஊசிய போட்டா பிள்ளை பெத்துச்சு, இல்ல உனைய பார்த்தா பெத்துச்சு.
மருந்து நான் தானே தரணும். ம் சரிம்மா, நீ ஊசியை போட்டு ஆட ஒரு பள்ளியோடத்துல சேர்க்கிறம்மா, ஒரு பள்ளியோடத்துல சேர்க்கிற.
அந்த மாதிரி நான் ஊசிய போட்டு பெத்தேன்னு சொன்னா முட்டியா?
ஆனா மந்தல உன் பிள்ளை விளையாடுது.
ம்
டேய் உங்க அப்பா பேர் என்னடா? அட சும்மா சொல்றேன், உங்க அப்பா பேர் என்னடா?
என்ன வெக்கப்படுற?
கணேசன். டேய்
என்னது?
எப்பெல்லாம் எப்பா அவன் கணேச மையப்பா. டேய் அந்த ஒரு முருக மையன், டேய் அந்த ஒரு நடராஜ மையன், இப்படி கூப்பிடணும் அப்பன் பேர. நீ ஊசியை போட்டு பிள்ளைய பத்தி ரோட்டாரு.
ஏய் இரியா,
டேய் இவன் தான்டா ஊசி மகன், டேய் இவன் தான்டா ஊசிக்கு பிறந்தவன்.
உன் நாடு என்ன நாடு?
என்ன நாடு?
தாய் நாடு.
தாய் இந்தியா.
ஏய் தாய் நாடு தமிழ்நாடு இப்படிதான் சொல்லுவா.
ஓ
அப்ப தாய்க்கு முதலிடம். நீ நிக்கிறிய இந்த இடம் இது என்ன? பூமா தேவி.
ஓஹோ
அப்ப இந்த பூமிக்கு நிகர் கொடுத்து நீ நிக்கிற. அந்த பூமி மட்டும் பொழந்துக்கிட்டு இருந்தா நீ உள்ள போய் ஓயிருவ. அது மாதிரி பூமா தேவி பூமி எந்த ஆள்ற இந்த மனுஷன் ஏன் உனைய வச்சுதான் நான் பிள்ளை பெக்கணுமா? நான் பெத்து இந்த பிள்ளை என்னுடைய செல்வி பிள்ளை அப்படின்னா அந்த பிள்ளை வளராதா?
ஆண்டவா முத்துமாரி, முத்துமாரியம்மா, தயவு செஞ்சு இந்த ஆம்பளைகளுக்கு புள்ள பக்கிற மாதிரி ஒரு வரம் கொடு.
இல்ல வளரவே மாட்டேன் நிக்க போகுதா? இல்லையா பேசுற? வரத்தை குடு.
கொடுத்துட்டேன்னு வச்சுக்க, நான் பெத்துப்பிட்டு போயிட்டே இருப்பேன்.
எப்படி?
என்னால பிள்ளை பார்க்க முடியாது.
ஏய் பொம்பளை பிள்ளை பெக்க முடியும், ஆம்பளை எப்படியா பெப்ப?
நான் பெத்துட்டா நான்
ஏ எப்படி பெப்ப? எங்க கிட்ட கர்ப்பப்பை இருக்கு, உங்ககிட்ட என்ன இருக்கு?
ரெண்டு கட்ட போயிருக்கு.
போய் காய்கறி வாங்கிட்டு வாயா.
போருமா? நீ சவால் விடுற, இந்த மேடல் நானும் சவால் விடுறேன்.
ஆமா முடு.
என்ன சவால் விட்ட? நானு பிள்ளை
பிள்ளை பெத்து காட்டுறே, நீதான் சவால் விட்டுருக்க.
நான் காட்டுறேம்மா.
காட்டு காட்டியா?
காட்டிட்டா? காட்டுனா
இந்த மேடையில நான் உனக்கு அடிமை என்று எழுதி தருகிறேன்.
நல்லா இத்தனை பேர் இருக்கிறீங்க. சொரிபாரப்பட்டுல இந்த பிள்ளைக்கு கரகம் முடிச்சு ஆட்ட போதும். எனக்கு என்ன பிள்ளை பக்கம்?
இந்த விஷயம் யாருக்கு கிரகம் பிடிக்குதுன்னு போயிரும்.
எப்பா என்ன ஏய் 10 நிமிஷம் பிள்ளை பக்கம் நான் தயார். எப்பா பிள்ளை பக்கம் போறேப்பா நானு. அப்பா பிள்ளை தள்ளு.
அப்பா ஏ ஏடா அத கூட அப்படி தான் சொல்லுவியா?
10 நிமிஷத்தை பிள்ளை பார்க்க போறாரு. நீங்களா சாட்சி.
கேனப்பல.
அப்பா பிள்ளை பக்கம் போறேன்.
ஓய்
என்னை பிள்ளை பக்கம் கேட்டேல பெக்க நான் தயார்.
ஆமா.
நல்ல பொம்பளை என்னை வந்து மாசமாக்குவா.
இதுதான் ஆளை காட்டி ஏக்கியமா ஆள் பெசாசுன்ற மாதிரி நீ ஊரை ஏக்க பாக்குற.
ஏய், என்னை நீ மாசமாக்கி விடு. நான் போடு போடு.
நீ என்ன சொன்ன? நான் இப்ப பிள்ளை பெத்து காட்டுறேன்னு தான் சொன்னேன்.
ஆமா,
என்ன வச்சு பெக்கிறேன்னு சொன்னியா? பேச்சு மாறக்கூடாதியா, ஒழுக்கமா பேசு.
அப்படி இல்ல. நீ
இதுக்குதான் சொல்லியிருக்காங்க, சும்மா கிடக்கு சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே. ஏன் சும்மா கிடக்கு சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது கொண்டா கொண்டு ஆட்டி விட்டு கொத்த வருவானே, கொத்த வருவானே.
அடி சரங்கு பத்திக்கு சரங்கு பத்திக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போனாளா? நல்லா சரங்கு பத்திக்கு சரங்கு பத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாளா? அங்க ரெண்டு சரங்கு பத்தி வரட்டு வரட்டு சொரிஞ்சுக்கிட்டு இருக்க சோரி பிடிச்ச.
ஓ அப்படி போதா? வரட்டு கிழட்டாடே வரியா சண்டைக்கு, வரட்டு கிழட்டாடே வரியா சண்டைக்கு, உடைக்கத்த போற ஓ மண்டை ஓ கெண்ட.
ஓஹோ, அந்த இடத்துக்கு வந்துட்டீங்களா? அடி அருப்பு கோட்டை இல்ல எங்கொக்கா செருப்பு தக்க இல்ல. அந்த அருப்பு கோட்டை இல்ல எங்கொக்கா செருப்பு தக்க இல்ல. நானும் இல்ல நாங்க ஒக்கா நாரி போயிடுவாடி. உன் தங்கச்சி வீசி போயிடுவாடி.
ஏன் தங்கச்சி
உங்க அண்ணன் பொண்டாட்டி வீசி போயிடுவாடி. உன் தம்பி பொண்டாட்டி நாரி போயிடுவாடி.
அப்படியா? ஐயய்ய, உன் அக்கா தங்கச்சியை பூரா நீயே இழுத்துக்கிற, யாருக்கும் விட்டுறாத, நீயே புடிச்சு இழுத்துக்க.
அவங்க அக்கா புருஷன் நாரி போயிடுவாடி.
ஏன்னா தந்தனை தாண்டா புள்ள தகிருவிக்கு அம்பல, ஏ தந்தனை தாண்டா புள்ள தகிருவிக்கு அம்பல, தகிரி வேணாயா ஓ மகிரி வேணாயா, தகிரி வேணாயா ஓ மகிரி வேணாயா. வழியை பார்த்து போயா.
அப்ப நான் ஆடுனா பாடுனா பேசுனா உக்காந்தா ஆட்டத்துல புடிச்சிருவோம்.
ஆடுவேன், பாடுவேன், பேசிக்கிட்டே இருப்பேன், உட்காருவேன், முடிப்போம்.
போட்டுருவோமா?
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட போறோம்.
ஆடிக்குவோம், கூப்பிட்டுக்கலாம். ஆடுவோமா? ஆடாத வண்டியில அதிராத கொண்டையில அதிராத கொண்டையில
அம்பிட்டு ஹேர் கிளிப்பு தீர்க்க எப்படி அவரு?
பூவான பூ முடிஞ்சு,
பூவாக பூ முடிஞ்சு,
பூவான பூ முடிஞ்சு,
பூவாக பூ முடிஞ்சு.
இன்னைக்கு ரெண்டு பிள்ளைங்க, நம்ம திண்டுக்கல் செல்வி, கோயமுத்தூர் சித்ரா.
ம் ம் ம்
நம்ம செல்வி சித்ரா வந்திருக்காங்க. நம்ம ஒரு ஆம்பளைங்க பத்திரமியா பத்திரமியா.
ஏப்பா
மன்னார்குடி கலகலக்க ராமணம் ஆண்டி போட்டி இழுத்து பார்த்தா எல்லாம் பல பழக்க சின்ன மன்னூர் கிழக்கிழக்க
அடி வந்தை ஆடி வந்தை ஆட்டோ.
ஆடி தோட்டம் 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 மன்னார்குடி கலகலக்க ராமணம்.
நேர வாயை கொண்டு போய் அங்கேயே போறது இருந்தாலும்.
நீ அப்பனாயா?
அப்பனா போட்டுக்கிட்டு முடியாது. அப்பனா போட்டுக்கிட்டு.
ஓ மகனும் மருமகளும் வராக பிள்ளை தலைவிட்டு நீ நின்னுக்கிற சௌரியத்துக்கு உன்னை குத்தி நான் கிழிச்சு விடுறதா?
ஏடா டேய் கேனப்பல புள்ளைய விட்டு போட்டு பெட்டி மலை ஏற வந்திருக்க.
பாப்பா நான் பாத்துக்க, நான் ஒரு நேரத்துக்கு ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
இல்லப்பா, ஏன் நீ பாக்குறப்பா? ஏப்பா?
விலகிறாத அங்கிட்ட கிட்ட மோதிச்சுன்னா அப்புறம் நான் ஆஸ்பத்திரிக்கு அலையினா ஏன் மன்னர் குடிக்கல மனமனக்கு கேட்டான்ல ஒரு கேள்வி, அங்க நக்க முடியும் கேட்டான்ல, அப்படித்தான் இருக்கேன் என் பொழப்பு.
நல்லா கேளுங்க.
ஏன் மன்னார் குட்டி
போடுறா அப்படி போடு.
நாங்க ரெண்டு பேரும் நோட்டீஸ் அடிப்போம், நீ ஓசியில பாத்துட்டு போலான் இருக்கியா?
ஆமாவா?
அது முடியாது.
ஏய், காலை தூக்கி எதுலடா காட்டுற?
புள்ள புள்ள எப்படி
டேய் நல்லா கம்பெனி கொடுக்குறோம்.
என்னடா பண்றீங்க?
கம்பெனி நல்லா கொடுக்குதுன்னு அண்ணே, இந்த டான்சரை சந்திக்கணும்னு நேத்து இன்னைக்கு இல்ல
அடி பிச்சு போடுவேன் பாத்துக்க.
சரி
50 வருஷம் காத்திருக்கேன். அப்ப எப்பேற்பட்ட கழட்டு முண்டையை கூட்டு வந்திருக்காங்க.
ஏடா, எனக்கு முன்னாடி பிறந்ததுனாலதான் நீ கிழட்டு போய. ஏன்னா நான் 50 வருஷத்துக்கு முன்னாடின்றத, அப்ப நீ எனக்கு முன்னாடி வந்தவன் தானே?
ஏன் பாப்பா இங்க வாமே, உனக்கு அடுத்து ஒரு பொண்ணு ஆடிக்கிட்டு இருந்துச்சுல்ல, யாரு உங்க தங்கச்சியா?
ஆமா, என் தங்கச்சி. ஆமா, ஏய், கேரளால இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேனா?
கேரளால இருந்து கூட்டு வந்திருக்கீங்க. பிள்ளை அப்படி தக்காளி
ஏலே, கோயம்புத்தூர்ல இருந்து கூப்பிட்டு வந்திருக்கோம்.
கோயம்புத்தூருக்கு கேரளாக்கு எவ்வளவு தூரம்?
ஆஹா, இது கோவை சாரல்.
1.5 கிலோமீட்டர் தான். கேரளா பிரிவுல தான் இருக்கு கோயம்புத்தூர்.
கோவை சாரல்யா? சாரல் சாரல்.
ஏனுங்க அவங்களை கூப்பிடுங்க.
ஏனுங்க இங்கிட்டு வாங்கோ, அப்படி போங்கோ.
நாங்க 4 ஆட்டம் தனித்தனியா போடுறோமுங்க. 4 ஆட்டம்லாம் நச்சு நச்சுன்னு
இது அப்படி இல்லைங்க.
கடைசி உள்ள ஓன்ட்டே நோட்டீஸ் அடிக்க முடியல.
நீ போட்டு நொட்டு.
அந்த பிளேட்டா ஒரு நோட்டீஸ் அடிச்சு பார்ப்போம்.
ஆடுறதுக்கு மட்டும் தான் என்னை கூப்பிடுவியாப்பா? ஏன் எங்களுக்கு என்ன பேச தெரியாதா? நாங்க அந்த வாயில என்ன கொலக்கட்டையை வச்சிருக்கிறோம்?
வாங்க, நீங்களே கொலக்கடை வச்சுக்க நாங்க பாத்துருங்க.
எங்க பாத்தீங்க?
நீங்க கோயம்புத்தூருக்கு எந்த ஊர்ல நாங்க பாப்போங்க.
எங்கீங்க பாத்தீங்க?
நீங்க எங்க பாத்தீங்க?
இல்ல எங்க பாத்தீங்க? எனக்கு வாயில கொலக்கட்டை இருந்தது நான் கேட்டேன்.
நேத்து மதியம் சன் டிவில நாட்டாம படம் பார்த்துட்டு வந்திருக்காள் போதுங்க.
ஏ அந்த நாட்டாம படத்திலேயே எங்களை பார்த்துதான் எங்க கொங்கு தமிழ்காரவங்க தான் பேசுனது.
அதுல எங்க கவுண்ட் பிடிச்சு நீங்க எந்த டைம்ல நாங்க பேசுவோமுங்க.
அப்படிங்களா? தயவு செஞ்சு கொச்சப்படுத்தாதீங்க.
நாடகக்காரே இல்லை இல்லைங்கோ, நாங்க எல்லா ஊர்லயுமே வந்து போட்டு போறதுனால எங்களுக்கு
ஏனுங்க? ஏங்க எங்க ஊர்ல இந்த மாதிரி இல்லைங்க, அதனாலதான் இந்த ஊர் தேடி வந்திருக்கிறேன். ஆமா,
நீங்க நல்லா ஆடுவீங்களா?
ஏதோ உங்க அளவுக்கு இல்லாட்டினா கூட
உங்கள்ட்ட ஒரு 4 குத்தாட்டம் போட்டுக்கலான்னு குத்திய அப்புறம் ரெண்டு பேர்த்த வச்சு குத்திட்டு பாக்குறேங்க.
குத்து குத்துங்க குத்துங்க. ரெண்டு பேர்த்த வச்சு குத்தி தான் பாருங்க.
உள்ள ஒருத்தன் சொன்ன எந்திரிச்சு உட்காரவே உனக்கு வக்கில்லையே, உனக்கு 9 ஒன்னோட கேட்க என் பொழப்பு அப்படித்தான் இருக்குது.
9 பொண்டாட்டி கேக்குதான். என்னோட மைண்ட் வாய்ஸ் கேட்ச் பிடிச்சிட்டேன்.
எனக்கு பதிலா வேற ஒருத்தன் சிக்கியிருந்தானே நான் பதம் பார்த்துட்டு போயிருப்பேன். ஆனா நான் அப்படி கிடையாது.
பாப்பான் பாப்பான் இருக்கிறத புடிஞ்சு விட்டுட்டு போயிடுவோம்.
சித்தாட கட்டி.